மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் கோவை அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் GST குறித்து கேள்வி கேட்ட விவகாரம், அது தொடர்பான சர்ச்சைகள் அனைத்துமே ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்டுவிட்டது. அந்த நபர் மத்திய அமைச்சரிடம் மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளிவந்த சம்பவம் குறித்து மாநில தலைவர் திரு Annamalai அவர்களே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார். அதனால் அதை வைத்து அரசியல் செய்ய நினைத்த திமுக ஏமாந்து போனது. ஆனாலும் ஏதாவது ஒரு சந்து கிடைத்தால் சிந்து பாடிவிட நினைக்கும் திமுக அங்கும் ஹிந்தியை திணிக்க முயன்றுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசியிருக்கும் தயாநிதி மாறன் அவர்கள், வரி குறித்து கேள்வி கேட்ட குஜராத்தை சேர்ந்த ஒருவருக்கு நிதியமைச்சர் சிரித்துக்கொண்டே பதிலளித்திருக்கிறார் என்றும், தமிழர் என்பதால் இங்கு அன்னபூர்ணா உரிமையாளரை தனியாக அழைத்து மிரட்டியிருக்கிறார்கள் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் இவர் நியமனம் செய்யப்பட்ட அமைச்சர்தான் என்பதால் மக்களது பிரச்சனைகள் புரியவில்லை, அதனால்தான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன் என்று கூறுகிறார். இதெல்லாம் ஒரு பேச்சா என்று வன்மத்தை கக்கியிருக்கிறார் தயாநிதி மாறன்.
மும்பையில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அப்போது குஜராத்தை சேர்ந்த ஒருவர் சொல்றார், என்ன நீங்க இவ்வளவு வரி போடுறீங்க, இது சார் சர்சார்ஜ் போடுறீங்க, கிட்டத்தட்ட நீங்க ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கீங்க, என் படத்துல தான் நீ இந்திய அரசாங்கமே நடத்துகின்றார். அவருக்கு சிரித்து கொண்டு பதிலளித்தார். யாரு? இதே நிர்மலா சீதாராமன் தானே. குஜராத்தை சேர்ந்தவர் இந்தி பேசுகிறவர் என்றால் அவருக்கு மரியாதை. நாங்கள் தமிழில் பேசுகிறா எங்களுக்கு என்ன என்ன அவங்க அவ்வளோ அதுதான் இலக்கணமா? நான் கேட்க மாட்டோமா? அது நாங்களும் வாக்களித்த இங்கே இருக்க மக்கள் இந்திய பிரஜைகள், கேட்பது எங்கள் உரிமை. குறையை கேட்டால் குறையை நிவர்த்தி செய்வதுதான் ஒரு அரசாங்கத்தின் ஒரு அமைச்சரின் பொறுப்பு. பொறுப்பற்ற அமைச்சரின் செயல்பாடு வருத்தக்கது.
இதே கேள்வியைத்தான் நாமும் திருப்பி கேட்க வேண்டியிருக்கிறது. வடமாநிலத்தவரை இங்கு கழிவறை கழுவ வந்தவர்கள்தான் என்று கீழ்த்தரமாக பேசிய தயாநிதி மாறனெல்லாம் நிதியமைச்சரை விமர்சிக்க தகுதியானவரா? இதெல்லாம் ஒரு பேச்சா? என்னதையா இதெல்லாம் என்பதே பலரது கேள்வி. நாட்டில் உயர்ந்த பதவியில் இருப்பவர்களுக்கு அந்த பொறுப்புகளுக்கு கூட மதிப்பளிக்காமல் ஊறுகாய் மாமி என பதிவிடும் கொத்தடிமை கும்பலை திருத்த தெரியாமல் அதே கும்பலோடு கும்பலாக பயணிக்கும் தயாநிதி மாறன் முதலில் தமிழில் தங்குதடை இல்லாமல் பேச கற்றுக்கொண்ட பிறகு தமிழ்நாட்டை பற்றி பேசுங்கள் என்பதே நமது கருத்தாக இருக்கிறது. இந்த நபர் மீது மட்டுமல்லாமல் திமுக கும்பல் மீதே அவதூறு பேச்சுகளுக்காக தக்க நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே ஊடக அரசியலில் ஒழுங்கு உருவாகும் என்பது நடுநிலைவாதிகளின் கருத்து. இதுபோன்றே கேவலமான கீழ்த்தர பேச்சுகளுக்கு சொந்தக்காரரான ஆர் எஸ் பாரதி, அந்த அம்மாவே போய் சேர்ந்த பிறகு அம்மா உணவகம் எதற்கு? இங்கே இருக்கும் பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசக்காரர்கள்தான் அங்கு வந்து சாப்பிடுகிறார்கள் என்று மிகுந்த அறிவாளி போல பேசியிருக்கிறார்.
அதாவது அம்மா உணவகத்தை நாங்கள் மூடிட்டோம். அம்மாவே போய் சேர்ந்துச்சு. 1.5 கோடி ரூபாய்க்கு இட்லி தோசை மட்டும் சாப்பிட்டாங்க.
1.5 கோடி ரூபாய்க்கு இட்லி தோசை சாப்பிட்டேன் எடப்பாடி, இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில ஏதோ ஒரு 150 பேர் சாப்பிடுற.
ஈவேரா என்ற விஷமம் நிறைந்த மனிதர் இறந்து போன பிறகும் அந்த கேடுகெட்ட கொள்கைகளை பிடித்து தொங்குவது எதற்கு? முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகும் அவருக்கு பேனா சிலையும் நூற்றாண்டு விழாவும் சமாதியில் பஜனையும் எதற்கு என்று மக்கள் கேள்வி கேட்டால் திமுக பதில் கூறுமா? நீங்கள் இப்போதும் வழக்கம் போலவே வடநாட்டுக்காரர்களை இழிவுபடுத்தவில்லையா? இந்திய மக்களில் தமிழர்கள் மட்டுமே உயர்வு, வடக்கில் இருப்பவர்கள் தாழ்வு என்று புதிய விதியை உருவாக்கலாம் என நினைக்கும் திமுக குடும்பம் முதலில் தாங்கள் தமிழர்கள்தானா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டில் 50% பேர் பணத்திற்காக திமுகவிற்கு ஓட்டு போட்டாலும் மீதமிருக்கும் 50% மக்களிடம் உங்களது பிரிவினைவாத முட்டாள்தனமான அரசியல் பேச்சுகள் இனி செல்லுபடியாகாது என்பதே நமது உறுதியான கருத்தாக இருக்கிறது.